நம்ம என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறோம் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. கோல்டன் கிரைன் ப்ரீமியம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அதுலேயே இப்போ XXXLனு ஒரு ரைஸ் வந்திருக்குங்க. அது இன்னும் சூப்பராக இருக்குது. லென்த்தும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்ப நல்லா வந்திருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு 5 ரூபா கூட தான். பட் எங்கள் ஓனர் வந்து பெஸ்ட்டாக இருந்தால் ஓகே, நீ எந்த ரைஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டாரு. டேஸ்ட்டும் சரி லுக்கும் சரி சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இதுக்கு ஒரு 5 ரூபா ஒரு கிலோ கூட கொடுக்கல, தப்பே இல்லைங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கி நம்மளை பார்க்குறதுக்கு யார் வந்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா Aadhi Aravind, graphic designer from Pondicherry. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஷிஃப்ட் முடிச்சுட்டு சனிக்கிழமை நைட்டு கிளம்பி வந்திருந்தார். மிட் நைட் 2 மணிக்கெலாம் வந்து விடிய விடிய பாவம் பஸ் ஸ்டாண்டில் உக்காந்துருந்து மார்னிங் வந்து கடைக்கு வந்து அதை ஃபுல்லாக பிரியாணி குக் பண்ணி முடிக்கிற வரைக்கும் பார்த்துட்டு கொஞ்சம் ஐடியாஸ்லாம் கேதர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் 1 மணிக்கு போல் தான் மத்தியானம் கிளம்பி போனாருங்க. ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் என்னென்னா ரெகுலராக ஒரே மாதிரி டேஸ்ட்டில் நம்ம பிரியாணி கொடுக்கறதுக்கு ஒரு சில ஐடியாஸ் இருக்குங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோ போடுறீங்கன்னா ஒரு பாத்திரத்தில் மொத்தமாக வதக்கிடுறோம் அந்த மசாலாவை. அது அப்புறம் ரெண்டு ஈவனாக பிரித்தோம்னா 25 25 கிலோ வந்துடும். அதை ரெண்டாக பிரித்தோம்னா 12.5 12.5 கிலோ வந்துடும். அப்புறம் நாலாக பிரித்து கொடுத்தோம்னா 4 சட்டியில் பிரியாணி போடணும். சுட சுடவும் கொடுக்கலாம், சூப்பராக ஒரே டேஸ்ட்டில் கொடுக்கலாம். வருஷத்துக்கு 365 நாள் உங்கள் கடையில் ஒரே டேஸ்ட்டாக நீங்கள் அதை கொண்டு வந்துடலாம். ஸோ நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி கரெக்டாக அளந்து ஒரே மாதிரி சமைக்கும் போது ஒரே டேஸ்ட்டாக கிடைக்கும். சம்டைம்ஸ் என்றைக்கோ ஒரு நாள் தவறு நடக்கலாங்க. அதை வந்து நம்ம என்ன ஃபால்ட்டுங்கிறத கரெக்டாக மேனேஜ் பண்ணி மறுநாள் அதை சரி பண்ணி 4-5 பேர் ஒன்றா இருந்தால் என்னால் ஒருத்தர் ஒருத்தருக்காக கரெக்டாக கவனித்து சொல்லித்தர முடியல. ஸோ ரெண்டு ரெண்டு பேராக இருந்தீங்கன்னா நான் எப்படியாச்சும் மேனேஜ் பண்ணி சொல்லி கொடுத்துருவேன். ஓகேங்களா? அதனால் ரெண்டு ரெண்டு பேராக வாங்க. ஓகே.